இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: தந்தை மகன் உறவு. யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 14, இறை சொற்றொடர்கள் 7 முதல் 14 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். தந்தையாகிய இறைவனை எங்களுக்கு காட்டும் என்று பிலிப்பு விடுத்த வேண்டுகோள் வியப்பை அளிக்கிறது. உலகில் வாழும்போது மனிதரில் யாரும் தந்தை தம் ஊன கண்களால் பார்க்க முடியாது என்று மறைமுகமாக சொல்லி தம்மை பார்ப்பதே தந்தை பார்ப்பது என விடை இருக்கிறார் இயேசு. ஏனெனில் தந்தையும் அவரும் ஒன்றே. மேலும் தம்மை காண்போர் தம்மை அனுப்பியவரையே காண்கின்றன என்று இயேசு ஏற்கனவே கூறியுள்ளார். என்னை காண்போர் என் தந்தையை காண்கின்றன என்னும் தம் கூற்றை இங்கு இயேசு விளக்குகிறார். தந்தைக்கும் தமக்கும் நெருங்கிய உறவு உண்டு என்கிறார். தந்தை அவருள் இருக்கிறார், அவர் தந்தையுள் இருக்கிறார். அவர் சொன்னவையும் செய்தவையும் அவருடையன அல்ல, அவை தந்தையுடையவை. தந்தையே அவர் வழியாக பேசினார். அவருடைய செயல்களில் தந்தையின் வல்லமை வெளிப்பட்டது. இவ்வாறு தந்தையே அவருள் இருந்து செயல்பட்டார். இது மறுக்க முடியாத உண்மை என்கிறார் இயேசு. அதற்கு தம்முடைய சொற்களும் செயல்களுமே சாட்சி என்கிறார். இயேசுவில் நம்பிக்கை கொண்டவர்கள் அவர் செய்யும் செயல்களை செய்வர். இயேசு தந்தையின் செயல்களை செய்தார். தந்தைக்கு விருப்பமானவற்றையே செய்தார். அதுபோல அவரை நம்புவோரும் தாம் செய்வது அனைத்தையும் தந்தையின் விருப்பத்திற்கு ஏற்பவே செய்பவர். அன்பார்ந்தவர்களே, அறிதல் என்றால் அறிமுகமாயிருத்தல் அல்லது அருகிருத்தல் என்று நாம் தெரிந்ததே. இதனை ஆங்கிலத்தில் டு நோ என்ற வினை சொல்லை ஒட்டுமொத்தமாக அறிதல் என மொழிபெயர்த்து கொள்ளலாம். இத்தாலியன் மொழியில் இதற்கு இரண்டு வினை சொற்கள் பயன்படுத்தப்படுகின்றன. ஒன்று சஃபரே, மூளை சார்ந்த அறிவு, எடுத்துக்காட்டாக இசை சார்ந்த அறிவு. இரண்டாவது கொனோசேரே, மனம் சார்ந்த அறிவு. எடுத்துக்காட்டாக நண்பர்களை அறிவது, புதியவர்களுக்கு நம்மை அறிமுகப்படுத்தி வைப்பது. ஆனால் இயேசு கூறக்கூடிய அறிதல் என்பது இதனை விட உயர்ந்தது. அதாவது விவிலிய ஆசிரியர்கள் கூறுவார்கள், பிள்ளை தன் தாயை அறிவது போல என்று. தன் தாயின் வாசனை அறிந்த எந்த பிள்ளையும் தன் தாயை மாற்றியமைக்காது. எத்தகைய குறைபாடு கொண்ட பிள்ளையாக இருக்கட்டும், தன் தாயை தெளிவாக புரிந்து அறிந்து கொள்ளும். அதுபோலதான் கடவுளை நாம் அறிந்து கொள்வது. ஆனால் பிலிப்பு இதனை உணரவில்லை. எனவேதான் ஆண்டவரை காண வேண்டும், காட்டும் என்று இயேசுவிடம் முறையிடுகின்றார். கடவுளை நாம் நம்முடைய செயல்பாடுகள் வழியாகத்தான் காண முடியும் என்பதனை அவர் அறிந்து கொள்ளவில்லை. உதவி செய்வதன் வழியாக, அன்பு கொள்வதன் வழியாக, குழந்தைகளின் பிறப்பு வழியாக கடவுள் இன்னும் செயலாற்றி கொண்டுதான் இருக்கின்றார். ஆனால் பிலிப்பு அவரை அறிந்து கொள்ளவில்லை. அதனால் தான் இயேசு என்னை அறிபவன் தந்தையை அறிகிறான் என்று கூறுகிறார். ஏனெனில் தந்தையும் தானும் ஒன்று என்பதனை ஏற்கனவே எடுத்துரைக்கின்றார். தந்தை எந்த அளவுக்கு இயேசுவின் கீழ்ப்படிதலில் மகிழ்ச்சி அடைகிறார் என்றால், மாந்தரின் மனக்குறைகளை போக்கும் அதிகாரத்தை இயேசுக்கு வழங்கி அந்நிகழ்வில் பெருமையும் அடைகிறார். ஒவ்வொரு முறை இயேசு தம் குரலுக்கு செவிமடுக்கும் போது இறைவன் மாட்சி பெறுகிறார். எனவே இயேசுவிடம் நம் மன்றாட்டுகளை எழுப்பும் போதெல்லாம் நாம் இறைவனை மாட்சிப்படுத்துகிறோம் என்பது நமக்கு மகிழ்ச்சியூட்டும் ஒரு செய்தி. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் இறை உறவில் சிறந்து விளங்குகின்றேனா? எனது செயல்கள் இறைவன் விரும்பும் செயல்களாக உள்ளதா? நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் இறைவேண்டல் செய்கிறேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறை உறவில் சிறந்து விளங்கவும் எங்களது செயல்கள் உமது விருப்பத்திற்கேற்ற செயல்களாக அமையவும் நாங்கள் அனைவரும் நம்பிக்கையோடு இறைவேண்டல் செய்து உமது உதவியை நிறைவாக பெறவும் வரம் தாரும். ஆமீன்.